Hi friends, welcome to Mr. Thozha our channel. 5/3/24 SS 405 draw number. ஒரு ஸ்ட்ராங் நம்பர் என்னன்னா ஏசி 66 ஏபி 66. இந்த நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. டிபி 55 77. இந்த ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இந்த ரெண்டு நம்பர் மேட்ச் பண்ணால் வரக்கூடிய நம்பர் உங்களுக்கே தெரியும், 56 56 76 76. இந்த நம்பர் இங்கே மேட்ச் பண்ணால் இந்த நம்பர் வருது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிங்கிள் போர்டு 6 3 6 3 support 9. B board 7 5 support 1. C board 2 1. All board 5 7 6 5 7. All board AB 65 67 35 37. BC 51 52 71 72. AC 61 62 31 32. ABC 611 12 51 52 71 72. 311 12, 51 52 71 72. BC 11. ரொம்ப நாள் ஆச்சு வந்து, இன்னைக்கு வரோம். உங்கள் கெஸிங்கில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா 100 செட்டு ப்ளே பண்ணுங்கள், 1 லட்ச ரூபா வின் பண்ணுங்கள். வாய்ப்பு அடிக்கடி வராது. பிசி 11 ப்ளே பண்ணுங்கள், வாய்ப்பு அடிக்கடி வராது. 4 digit 5551 5552 59 51 59 52. Diamonds member video upload பண்ணுறேன், பாருங்கள்.